தினம் ஒரு சொல் நிகழ்ச்சி இது உங்களுக்கு தமிழை கற்றுத்தர ஒரு அருமையான ஒரு முயற்சி. முதல் வணக்கம் நேயர்களுக்கு தமிழ் வணக்கம் சொல்லிக் கொள்வது ராஜ்மோகன். இன்னைக்கு தினம் ஒரு சொல்லில் எந்த சொல்லை எடுத்து நம்ம பேச போறோம்? இது மாதந்தோறும் 5ஆம் தேதியானா எல்லோருக்கும் நடுக்கத்தை தரக்கூடிய ஒரு சொல். சென்னையில வாழக்கூடிய முக்காவாசி பேருக்கு இது ஒரு அச்சத்தை தரக்கூடிய சொல். எல்லார் வாழ்க்கையிலும் இது நாம கொடுக்கும்போது அச்சத்தை தரும் சொல், நமக்கு வரும்போது மகிழ்ச்சியை தரும் ஒரு சொல். அப்படி என்னப்பா சொல்லு, மாசா மாசம் வர சொல்லு? அதுதாங்க ரெண்ட் என்ற சொல். ரெண்ட், அதை முதல்ல எழுதிக்கலாம். பொதுவா ரெண்ட்டை என்ன நாம சொல்வோம்? வாடகைன்னு சொல்லுவோம். கரெக்டா? ஆஹா, நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு அப்படின்னு கைத்தட்டாதீங்க. அதை விட அற்புதமான ஒரு தமிழ் சொல்ல தான் இன்னைக்கு நாம தரப்போறோம். இந்த ரெண்ட்டை வாடகைக்கு வண்டி எடுக்கும் போதும் நம்ம கட்டலாம். ஆனா வாடகைக்கு வீடு எடுக்கும்போது அதை எப்படி சொல்வோம்? மாத வாடகையா? அதை விட நல்லா தமிழ் சொல்றாங்க. நீங்க வாடகைக்கு வீடு வாங்குறது பாரு, அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாதுங்க. நீங்க சொந்தமா ஒரு வீடு கூட வாங்கிடலாம். ஆனா வாடகைக்கு ஒரு வீடு வாங்குறது ஒரு சிட்டில அவ்வளோ கஷ்டம். ஒரு ஓனர் வந்து ஸ்ட்ரிக்டா சொல்லியிருக்காரு, தம்பி வீட்டுக்குள்ளார சத்தம் மட்டும் வந்துடக்கூடாது, எனக்கு சுத்தமா சத்தமா பேசுறது பிடிக்கவே பிடிக்காது அப்படின்ட்டாராம். இவரு சொல்லியிருக்கார், சார் நான் ஒத்த ஆளு, வீட்டுக்குள்ளார சத்தம் வராது அப்படின்னு சொல்லி வாடகைக்கு வாங்கியிருக்காரு. முதல் நாள் நம்ம ஆள் உள்ள போன உடனே பழக்க தோஷத்துல ஷூவை கழட்டி டமார்னு இந்த பக்கம் ஒரு ஷூ, டங்குன்னு இந்த பக்கம் ஒரு ஷூவை கழட்டி போட்டிருக்காரு. ஓனர் வந்துட்டார், தம்பி நான் என்னப்பா சொன்னேன், எனக்கு சத்தம் பிடிக்காது, நீ பாட்டு டமார் டமார்னு கழட்டி போடுற, நான் சொன்னேனா இல்லையா? சார் சாரி சார், தப்பா எடுத்துக்காதீங்க, இனிமே இந்த வீட்டுக்குள்ளார எந்த சத்தமும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நாள் முடிந்தது. அடுத்த நாள் ஓனர் வெயிட் பண்றாரு, அதான் சத்தம் வரும்னு. நம்மால் நேரா வீட்டுக்கு வந்தான். பழக்க தோஷத்துல ஷூவை கழட்டினான், டமார்னு தூக்கி போட்டான். ஐயோ இப்போ ஓனர் கேட்டுக்கிட்டு இருப்பாரேன்னு அப்பதான் அவனுக்கு உரைச்சது. அப்புறம் மெதுவா யாருக்கும் கேட்காம ரெண்டாவது ஷூவை கழட்டி சத்தமே போடாம கீழே வச்சுட்டு படுத்து தூங்கிட்டான். ஒரு 4.5 மணி நேரம் கழிச்சு தூங்குறவனை ஓனர் எழுப்புறாரு, தம்பி தம்பி. சார் என்ன சார்? அந்த ரெண்டாவது ஷூவை எப்பப்பா போடுவேன், நான் காத்துக்கிட்டே இருக்கேன்னாராம். அவன் தூங்கிட்டான், ஆனா அவன் சத்தம் போட்டு தான் ஷூவை போடுவான்னு ஷூவுக்காக அவர் காத்திருந்தாராம். இப்படி இந்த வாடகை வீட்டை வச்சு நம்ம விடிய விடிய பேசலாங்க. அவ்வளோ குடும்பம் இருக்குங்க. 10 வாடகை வீடு, 15 வாடகை வீடு மாறினவங்க ஊருக்குள்ளார ஏராளமா இருக்கிறாங்க. ஆனா எது மாறினாலும் இந்த ரெண்ட்டுக்கு வாடகைன்னு நம்ம சொல்றது மாறவே இல்லை. இன்னைக்கு அதை நம்ம மாற்ற போறோம். முதல்ல இந்த ரெண்டோடைய பர்பஸை நம்ம பார்த்துடலாம். நாம என்ன பண்றோம்? ஒரு இடத்துல குடியிருக்கிறோம். என்ன பண்றோம்? குடியிருக்கிறோம். குடியிருப்பது, ஒரு இடத்தில் வாழ்வது, ஒரு இடத்தில் குடும்பமாக இருப்பது குடியிருப்பது. அப்படி குடியிருக்கிறதுக்காக அந்த வீட்டுக்கு நம்ம என்ன தரோம்? சம்பளமா? இல்லப்பா, கூலி தரோம்.
நல்ல தமிழ் சொல்லுங்க. கூலி, குடியிருக்கும் இடத்திற்கு ஒரு கூலி கொடுக்கிறோம். அப்ப குடி கூட்டல் கூலி, அதை சேர்த்து சொல்லும் போது என்ன சொல்லலாம்? குடிக்கூலி. ரெண்ட்னா குடிக்கூலிங்க. நாங்கள் மாதந்தோறும் சரியாக குடிக்கூலி கொடுத்து விடுவோம். இந்த ஏரியால எனக்கு ரெண்ட்டுக்கு வீடு கிடைக்குமான்னு கேட்காம, இந்த இடத்தில் குடிக்கூலிக்கு நல்ல இடம் கிடைக்குமா நண்பா அப்படி கேட்டு பாருங்க, அப்படி பேசி பாருங்க. ரெண்ட்டுன்னு வர இடத்துலலாம் குடிக்கூலின்னு சொல்லி பாருங்க. ரெண்ட்டுனா குடிக்கூலி, குடிக்கூலினா ரெண்ட்டு. ஒரு ஹவுஸ் ஓனரு அவருடைய தொல்லை தாங்காம ஒரு குடிக்கூலி கொடுக்கக்கூடிய ஒரு நண்பர் ஒரு கவிதை எழுதினார். சரியாக வந்து விடுகிறது தண்ணீர் கட்டணம், எப்போதாவது தான் வருகிறது தண்ணீர் அப்படின்னு சொன்னாராம். தினம் ஒரு சொல்லோடு சந்திப்போம். தினந்தோறும் ஒரு தூய தமிழ் சொல்லையாவது சிந்திப்போம். நன்றி, வணக்கம், டாடா.